Purachi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முதற்கட்ட தேர்தல் முடிஞ்சு போச்சு. இரண்டாம் கட்ட தேர்தலுடைய பிரச்சாரம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. பல மாநிலங்கள்ல போய் காங்கிரஸ் தரப்புலையும் பிஜேபியினரும் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்னென்ன பேசிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்க்க முடியுது. தேர்தல் தோல்வி பயம் பாஜகவிற்கு, குறிப்பாக பிரதமர் மோடிக்கு வந்துருச்சு. அதனால எதை சாப்பிட்டா பித்தம் குறையுன்ற அளவுல மிக மோசமாக கீழ்த்தரமான பேச்சுக்களை வந்து பிரதமர் மோடி பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे।
எல்லா இடங்களையும் பாஜக வந்து நல்ல அடி வாங்குறாங்க. குறிப்பா தென்னாட்டை எடுத்துக்கிட்டா அவங்க வெற்றி பெற போவதில்லைன்னு நமக்கு நல்லாவே தெரியும். வட இந்தியாவிலே இன்னைக்கு பல இடங்கள்ல பாஜகவிற்கு எதிர்ப்பான அலைகள் வீச தொடங்கிடுச்சு. உத்தரப்பிரதேசம், குஜராத்திலே இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய ராஜ்புத்திர சமூகத்தை சார்ந்தவர்கள் பிஜேபிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதமர் மோடி வரும் பொழுதே கர்நாடகால என்ன பண்ணியிருக்காங்கன்னா சும்ப காட்டியிருக்கிறாங்க. இங்க எப்படி நம்முடைய உதயநிதி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல 29 பைசா மோடி அவர்கள் அப்படின்றத காட்டினாரோ, அதே போல பாத்தீங்கன்னா எய்ம்ஸ் செங்கலை காட்டி பிரச்சாரம் பண்ணாரோ, அது போல இன்னைக்கு கர்நாடகால பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டாலே மீண்டும் அங்க பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பில்லைன்ற அளவுக்கு மிகப்பெரிய பாஜகவுக்கு எதிர்ப்பான அலை வந்துருச்சு. நம்முடைய இளம் தலைவி காங்கிரசினுடைய தேசிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய Priyanka Gandhi அவர்கள் ரோட் ஷோ நடத்தியிருக்காங்க. அங்கே மக்கள் கூட்டம் ஆர்ப்பரித்து அவர்களுக்கான ஆதரவை வந்து காட்டியிருக்குதுன்னு பார்க்க முடியுது. இது போல பல இடங்கள்ல பாஜக வந்து அடி வாங்குறது வந்து உறுதியா இருக்கு. அதுதான் பாருங்க, ராஜஸ்தான்ல போய் பரப்புரை மேற்கொண்ட பிரதமர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் உங்களுடைய செல்வங்களை, பொருட்களை, பணத்தை, சொத்தை எல்லாத்தையும் புடுங்கிப்பாங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் உயிரினும் மேலாக கருதக்கூடிய திருமாங்கல்யத்தை, அதாவது மங்கள் சூத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய தாலி, இந்த தாலியும் பறிச்சுப்பாங்க. இந்த தாலியை புடுங்கிட்டு போய் யாருக்கு கொடுக்க போறாங்கன்னா, இந்தியாவுக்கு ஊடுருவியவர்களிடத்திலையும் இந்தியாவுக்கு எதிரான மனப்பான்மை கொண்டவர்கள்ட்டையும், குறிப்பா பல குழந்தைகளை பெற்று போட கூடியவர்கள்ட்ட நாங்க இதை காங்கிரஸ் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்தியாவுல ஊடுருவல் செய்தவர்கள் அப்படின்றத பேசியிருக்கிறார். யாருன்னா 10 ஆண்டு காலமா இந்த நாட்டுல வந்து பிரதமரா இருந்தவர். மீண்டும் நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம்னு சொல்லிட்டு தேர்தல் பரப்புரையில பிரதமர் வந்து பேசியிருக்கிறார். பொதுவா மோடி அவர்கள் இப்படி பேசியிருக்கிறது வந்து பல பேருக்கு வந்து ஐயோ என்ன இது, ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லி உலக அளவுல இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட பெரிய ஆச்சரியமா இருந்திருக்கும், அதிர்ச்சியாவும் இருந்திருக்கும். ஆனா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கெல்லாம் அந்த அதிர்ச்சி கிடையாது. ஏன் கேளுங்க, RSS பாசறையிலிருந்து வந்தவர் தான் பிரதமர் மோடி. RSS என்ற அமைப்பே இந்துத்துவ வெறியை தூண்டிவிட்டு இஸ்லாமியர்கள் மீதான மத வெறுப்பை வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களுடைய அடிப்படை அதுதான். அவன் முஸ்லீமா அவனை அடி கொள்ளு, அவன் முஸ்லீமா அவன் கடையில போய் பொருள் வாங்காத, அவன் முஸ்லீமா அவனை உன்னோட சேர்த்துக்காத, ஏன்னா அவன் வந்து நம்ம மதத்துக்கு எதிரானவன் சொல்லி இதை தான் சொல்லி கொடுப்பாங்க. இந்த தகவலை வந்து நம்ம வந்து வெளிப்படையாவே RSSல இருந்து வெளி வந்தவங்கலாம் பேசியிருக்கிறாங்க. கேரளால இருந்து அப்படிதான் வெளியே வந்த ஒருத்தர் சுரேஷ் மின்னி அப்படின்றவர் புத்தகமே போட்டிருக்காரு. 25 வருஷமா RSSல நான் இருந்திருக்கேன், இதெல்லாம் பேசுவேன்னு சொல்லி. சரி, இந்த மாதிரியான மத வெறுப்பு பிரச்சாரத்தை பேசலாமா அப்படின்னு கேட்டா தேர்தல் ஆணையம் இதற்கு வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா பாருங்க, நம்ம தேர்தல் ஆணையம் அதெல்லாம் நடவடிக்கை எடுக்காது. ஆனா இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் போட்டோ எங்கேயாவது அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் போட்டோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அங்க என்ன பண்ணுவாங்க, பேப்பர் போட்டு ஒட்டுறது, தலைவர்களுடைய சிலைகள்லாம் மூடி வைக்கிறது, இந்த மாதிரியான வேலையை செய்வாங்க. ஆனால் ஒருத்தர் இன்னொரு மதத்தை பத்தி இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசியிருக்காருன்னா அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதை காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்கு, புகார் கொடுத்திருக்காங்க. கம்யூனிஸ்டுகள் சார்பாக புகார்கள் வந்து தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்கு. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இவர்களுக்கு சரியான பதிலடிய காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் Priyanka Gandhi கொடுத்திருக்காங்க கர்நாடகா தேர்தல்ல. நாங்க எங்க குடும்பமே இந்த தேசத்துக்காக உழைச்சிருக்கு, நாங்க இந்த நாட்டு மக்களுக்கு நீதி கிடைக்க வேணும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கான நியாயமான முறையில அவர்களுக்கான அந்த விவசாய நிலங்கள் வந்து விற்பனை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க இந்த நாட்டு மக்களுக்காக உழைச்சா பிரதமர் வந்து இப்படி பேசுறாரு. எங்களுடைய பாட்டி இருக்காங்க பாத்தீங்களா, இந்த நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது போர் அப்படின்னு வந்த சமயத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய நகையெல்லாம் இந்த நாட்டுக்காகவே அர்ப்பணிச்சாங்க. என்னுடைய தாய் வந்து இந்த நாட்டு மக்களுக்காக அவங்களுடைய மாங்கல்யத்தையே வந்து தியாகம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு நம்முடைய Priyanka Gandhi. இதெல்லாம் எங்க சார் பிரதமருக்கு புரிய போகுது? அவர் இதை பத்தியெல்லாம் கவலைப்படாம காங்கிரஸ் வந்து காலம் காலமா இந்த நாட்டை வந்து ஆட்சி செஞ்சிருந்தாலும் கூட காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல தியாகங்கள் செய்திருந்தாலும் கூட நாங்க ஏன் அதை பத்தி எல்லாம் பேசணும்? எங்களுடைய ஒரே நோக்கம், நாங்க தேர்தலில் வின் பண்ணணும், வெற்றி பெறணும், அதுக்கு எங்ககிட்ட வேற சரக்கு கிடையாது, அதனாலதான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி பிரதமர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இது வந்து எவ்வளவு ஒரு மோசமான, ஒரு அபத்தமான, ஒரு கேவலமான, ஒரு அற்பத்தனமான ஒரு விஷயம் பாருங்க. நீங்க தேர்தல்ல வெற்றி பெறணும்னா, நம்முடைய முதலமைச்சர் தேர்தல் பரப்புரை போகும்போது தமிழ்நாட்டுக்கு அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன செஞ்சாரு, தமிழ்நாட்டு மக்கள் அதனால என்ன பலன் அடைஞ்சாங்க, குறிப்பா பெண்களுடைய மனநிலை என்ன இருக்கு, அவர்கள் முதல்வருக்கு எப்படிலாம் நன்றி சொல்லியிருக்கிறாங்கன்ற விஷயத்தெல்லாம் தன்னுடைய தேர்தல் பரப்புரையில பேசினாங்க. ஆனா அப்படி பேசுறதுக்கு பாஜகவுக்கு என்ன இருக்கு? இருந்தா தானே சார் சொல்றதுக்கு. அதான் இல்லையே, வேற வழி இல்லை. அதனால வழக்கம் போல என்ன பண்றாங்க, மதவெறி அரசியல், மதவாத அரசியல். குறிப்பா தேர்தல் வரக்கூடிய ஒரு வார காலகட்டத்துக்குள்ள 2 நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க பாருங்க, ராமர் களத்துல இறக்கி விட்டாங்க. நம்ம குழந்தை ராமர் இருக்காங்க, பாலராமன், அதான் அயோத்தியில. அந்த ராமருக்கு நேரடியா நெத்தியில என்ன பண்ணோம், சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் பார்ப்போம் வந்து படணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மக்கள் கிட்ட என்ன பண்றாரு, சிம்பாலிக்கா வந்து அந்த மத விஷயத்த வந்து பேசுறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்து ஒரு எண்ணத்தை தூண்டி விடணும்னு செஞ்சாங்க. இப்ப வெளிப்படையாவே என்ன பண்றாங்க, அதிகமா குழந்தை பெற்றவங்ககிட்ட வந்து இந்த வித்துருவாங்க, உங்க தாலியை கூட வித்து கொடுத்துருவாங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்கிறாங்க. என்னவோ இவங்க எதையும் இந்த நாட்டை விற்காத மாதிரியும், எது கேட்டாலும் ஜவஹர்லால் நேரு காரணம், எது கேட்டாலும் இந்திரா காந்தி காரணம், காங்கிரஸ் காரணம், இதையே பழி போட்டுக்கிட்டு இருந்தவங்க அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்துல கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் ஒன்னொன்னா ஒரு ஒரு துறையா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம நிம்மி மாமி எல்லாத்தையும் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து காங்கிரஸ் வந்து தாலியை அறுத்துறோம், தாலியை வந்து வித்துறோம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவ்வளோ ஈடி எல்லாம் வந்து எல்லார் மேலேயும் ரைடு பண்ணுது, ஊழலை ஒழிப்போம்லாம் பேசிட்டு இருக்காங்களே. Narendra Modi அவர்களே, தமிழ்நாட்டுக்கு நீங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து என்ன சொல்றீங்க? ஊழல் ஆட்சி, யார திமுகவை பத்தி, குடும்ப ஆட்சி இதெல்லாம் சொன்னீங்களே, ஊழலை ஒழிச்ச உத்தமர்கள் நீங்க தானே, அப்படிதானே தாலி தம்பட்டை எல்லாம் போட்டுக்கிறீங்க. இங்க ஒருத்தர் தேர்தலை நின்னாரு திருநெல்வேலியில, நயினார் நாகேந்திரன் சொல்லி, அவரை 4 கோடி ரூபாய் வந்து கைப்பற்றினாங்களே, அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கரெக்டா இது வண்டியில இருந்து இறங்கும்போது பிடிச்சிட்டாங்க. நாங்க வந்தாங்க எடுத்துட்டு வந்து இவருடைய பணம் தான் சொல்லி அதை எடுத்துட்டு வந்தாங்க, கரெக்டா சொல்லிட்டாங்க. எங்களுக்கு EQ ticket வரைக்கும் அவங்க தாங்க போட்டு கொடுத்தாங்க, இது எங்க பணம் கிடையாதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லிட்டாங்க, சாட்சியெல்லாம் கொடுத்துட்டாங்க. கோர்ட்டு சம்மன்ஸ் கொடுத்தாலுமே என்ன பண்றாங்க, அந்த சம்மனை மதிக்காம நான் வரலன்னு சொல்லிட்டு போன முறையே வரல, இப்ப ரெண்டாவது முறையே கொடுத்துருக்காங்க. அப்போ இடி யாருக்கானதுன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிர்கட்சியினர் மீதெல்லாம் இவர்கள் வந்து ரெய்டு விட்டா அதுக்கு வர்றாங்க. ஆனா மற்றவர்கள் மீது தவறு செஞ்சவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இது ஒண்ணு. நம்முடைய முதலமைச்சர் தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொல்லியிருந்தாருன்னா, மோடி ஆட்சிக்கு வந்தா ஜனநாயக படுகொலை நிச்சயம் உண்டு, தேர்தல் ஒழுங்கா நடக்காதுன்னு தான் சொன்னார். அதுதான் சூரத்ல நடந்திருக்கு. என்னன்னா, ஒருத்தர் முகேஷ் அப்படின்றவரு, முகேஷ் சந்திரகாந்த் அப்படின்றவரு பாஜக வேட்பாளர். அவருடைய வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு தேர்தல் பிரச்சாரம் நடத்திட்டு இருக்க சமயத்துல மற்ற வேட்பாளர்களை கட்டாயமா வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது சுயேட்சை வேட்பாளர்கள் 4 பேரு, பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளர், அதுக்கு பிறகு காங்கிரஸ் வேட்பாளர். காங்கிரஸ் வேட்பாளரை திட்டமிட்டே வந்து என்ன பண்ணிருக்காங்க, தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது வேட்பாளரை காட்டினா கூட அதையும் ஏத்துக்காம அவசர அவசரமா அவர் வெற்றி பெற்று விட்டதா என்ன பண்றாங்க, சான்றிதழ் கொடுக்குறாங்க. இப்ப இது எதை காட்டுது அப்படின்னு சொன்னா, பாஜகவினுடைய வேட்பாளர் வெற்றி பெற வைப்பதற்காக தேர்தல் ஆணையம் எவ்வளவு தெளிவா உங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்றத காட்டுது. இதுக்கு முன்னாடி இப்படிதான் வந்து மேயர் தேர்தல் சண்டிகர்ல நடந்தது. 20 ஓட்டு காங்கிரஸ் கூட்டணிக்கும் 16 ஓட்டு வந்து பிஜேபிக்கு. இன்னும் இருக்கிற 8 ஓட்டை இந்தியா கூட்டணி ஓட்டை என்ன பண்ணாரு, தேர்தல் அதிகாரியே வந்து மாத்தி ஓட்டு போட்டாரு. அதோடைய வீடியோ கிளிப்ஸ் கரெக்டா மாட்டவோ உச்சநீதிமன்றத்துல கொடுத்து நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலையிலே டொங்குன்னு வச்சு என்ன பண்ணாரு, ஓ ஒழுங்கா தேர்தல் வந்து நடத்துங்கன்னு சொல்லி நிச்சயமா இந்த இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு அந்த ஓட்டு போய் சேரும்னு சொல்லி அவங்க அந்த மேயர் தேர்தலை வெற்றி பெற செய்ததா சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு குறைபாடோட வேலை செய்யுது, இதை உச்சநீதிமன்றம் தலையிடுது அப்படின்னு பார்க்க முடியுது. அப்போ அமைதியான தேர்தல், எலெக்ஷன் என்ன சொல்றோம், ஃபேர் அண்ட் ஃப்ரீ எலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு தேர்தல் ஆணையம் எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் மத வெறுப்பு பிரச்சாரம், மறுபக்கத்துல தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சு பாஜக இந்த தேர்தலில் வின் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்க போறது கிடையாது. இறுதியா ஒரு முக்கியமான நம்ம பிரகாஷ் ராஜ் நடிகர் அவர்கள் ரொம்ப அழகா ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன சார், பிரதமர் இந்த மாதிரி தாலி பத்தி எல்லாம் பேசியிருக்கிறாரு, மத வெறுப்பெல்லாம் பத்தி பேசியிருக்கிறாரு, உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்போம். மனுஷன் எவ்வளவு தெளிவா பதில் சொல்றாரு பாருங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டுல இப்படிலாம் பேச முடியாது. எங்க வந்து பேச சொல்லுங்க, தமிழ்நாட்டிலயும் கர்நாடகாலையும் அவங்களுடைய பருப்பெல்லாம் இங்க வேகாது, அது குஜராத்லயும் உத்தரப்பிரதேசத்துல வேகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் நம்ம கருத்துல வச்சுக்க வேண்டியதுதான். ஒரு தேர்தல்ல எப்படியெல்லாம் மக்களை பிளவுபடுத்த முடியுமோ அந்த கேவலமான மதவாத அரசியலை பிரதமர் பேசியிருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். தலையிடுமா அல்லது தலையாட்டி பொம்மையாக இருக்குமா அப்படின்றதுதான் இங்க ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எது எது எப்படியாக இருந்தாலும் இந்தியா என்கின்ற நாடு அனைத்து மக்களும் அனைத்து மதத்தினரும் சேர்ந்து வாழக்கூடிய நாடு. இங்கே கடவுள் மறுப்பு பேசக்கூடியவர்களும் சேர்ந்து வாழலாம், ஏன் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் சேர்ந்து வாழலாம். இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என்கின்ற புத்திஸ்ட், ஜெயினிஸ்ட் அப்படின்ற பாகுபாடு இல்லாமல் வாழக்கூடிய நாடு இந்த இந்தியா தாங்க நமக்கு இருக்க வேண்டும் நம்ம விரும்புறோம். அந்த இந்தியா கூட்டணி தான் இந்த கருத்தியலை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மதவெறி பிரச்சாரத்தை பேசக்கூடிய பிரதமருக்கும் மோடி அவர்களுக்கும் பிஜேபியினருக்கும் தகுந்த பாடத்தை மக்கள் காட்ட தயாராக தான் இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லி பார்ப்போம் தேர்தலில் என்ன நடக்க போகுது, இன்னும் இவங்க என்னென்ன கேவலமா பேச போறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை எல்லாம் கேட்க நம்முடைய Purachi Pen யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.